அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. செந்தில் பாலாஜி அவர்கள், அதுக்கப்புறம் பொன்முடி அவர்கள், அவர்கள் இருவரும் வந்து ராஜினாமா செய்து விட்டார்கள். நண்பர் ஒருத்தர் கேட்டாரு, பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பிரச்சனை, அதை அப்படி சுலபமாக டீல் பண்ணிட்டாங்க திமுக அப்படின்னு. எங்க தெரியாம தான் கேட்குறீங்களா இல்லை தெரிஞ்சுக்கின்னு இப்படி சீன் போடுறீங்களா அப்படின்னு. என்ன சகோ பாருங்க, வந்து சுப்ரீம் கோர்ட்டில் செந்தில் பாலாஜி அவர்களை கேள்வி கேட்குறாங்க, இங்கே ஹைகோர்ட்டில் வந்து பொன்முடி அவர்களை கேள்வி கேட்குறாங்க. ரெண்டு பிரச்சனையுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பதவி எங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு துச்சமான தியாகம் செய்து விட்டார்கள் பாருங்க அப்படின்னாரு. இல்லைங்க, இனிமே தான் வந்து பிரச்சனையே ஆரம்பம், ஏழரையை இழுத்து உட்கார வச்சுக்கிறாங்க அப்படின்னு எனக்கு புரியலையே அப்படின்னு. இந்த மாதிரி தான் பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. அதுக்காகத்தான் இன்னைக்கு இதை கொஞ்சம் பெலாவாரியாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு. முதல்ல பொன்முடி அவர்கள்லேருந்து ஆரம்பிப்போம். இப்போ பொன்முடி அவர்களுக்கு எதிரான வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வந்து அவர் இந்த சைவம் வைணவம் இதை பற்றிலாம் பேசியிருக்காரு, அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னப்போ காவல்துறை தரப்புல இருந்து முகாந்திரம் இல்லை அப்படின்ட்டாங்க. இது மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு போன உடனே அவங்க வந்து அந்த செக்ஷன்லாம் வேற குறிப்பிட்டு இந்த மாதிரி பேசியிருக்கார், நீங்கள் வந்து எஃப்ஐஆர் கூட ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சுயமோட்டோ அந்த கேஸை எடுத்திருக்காங்க. அந்த கேஸில் வந்து பொன்முடி அவர்கள் மந்திரியா கண்டினியூ ஆகலாமா இல்லையா அப்படின்ற கேள்வி எங்கேயுமே வரவில்லை. செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ் மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க கோர்ட்டில், இவர் இன்னைக்கு மந்திரியா கண்டினியூ ஆகிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் அந்த சென்டென்சிங்க்கு இன்டரிம் ஸ்டே கொடுத்தாங்க இல்லையா சுப்ரீம் கோர்ட்ல, அதனால தான் he was convicted, பதவியை ராஜினாமா செய்து விட்டார் அப்பவே. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அப்பீல் பண்றோம்னு சொல்லிட்டு ஸ்டே வாங்கிட்டு வந்ததுனால மறுபடியும் வந்து அவர் வந்து அமைச்சராகி இருக்கின்றார். அப்படி இருக்குச்சு இந்த மாதிரி பொறுப்பில்லாமல் பேசலாமா? இந்த மாதிரி பேசினது வந்து மக்களின் மத உணர்வுகளை புண்படுத்தி இருக்கின்றது, அதுக்கப்புறம் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்கின்றார், இப்படின்லாம் சொல்லிட்டு தான் சுயமோட்டோ அந்த கேஸை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ பொன்முடி அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்றதுனால அந்த கேஸ் அப்படியே டிராப் பண்ணிட போறாங்களா ஹைகோர்ட்ல? இல்லை, அந்த கேஸ் தொடர்ந்து நடக்கும். ஆனா இவங்க தரப்பு இவங்களே இவங்களை வீக்கன் பண்ணிக்கினாங்கோ. முதல்ல கட்சி பதவியிலிருந்து நீக்கினார்கள், எதுவுமே தப்பு பண்ணல அப்படின்னு சொன்னா அப்ப கட்சி பதவியிலிருந்து நீக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒண்ணு கட்சி பதவி இல்ல மந்திரி பதவி, ரெண்டு இருந்து நீக்கி இருக்கணும். இல்லையா மந்திரி பதவியிலிருந்து நீக்கிட்டு கட்சின்றது தனிப்பட்ட அமைப்பு, அதுலலாம் வந்து கேட்கக்கூடாது. கரெக்ட், கோர்ட்டுகளும் வந்து நீங்க கட்சி பதவியிலேருந்து தூக்குங்கலாம் சொல்ல முடியாது, ஆட்சி பதவி இதை பத்தி தான் கேள்வி கேட்க முடியும். ஸோ அந்த ஒரு டிசிஷனையாவது எடுத்திருக்கணும், கட்சியில மட்டும் பதவியை வச்சுட்டு மந்திரி பதவியிலேருந்து தூக்குறதுன்னு. அதையும் செய்யவில்லை. கோர்ட்டில் போயிட்டு இது வந்து ட்ரங்கேட்டட் வெர்ஷன், யார் இந்த வீடியோவை கொடுத்தா, இதில் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேசப்பட்டது அப்படின்றதைத்தான் அவர் சொன்னார் அப்படின்னு இது நாமளும் வந்து நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து இதை பார்த்து தான் அவங்க அந்த மாதிரிலாம் நான் கிளைம் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா லீகல் பாயிண்ட்டு ஆர்கியூமெண்ட் அப்படின்றது எல்லாருக்கும் தானாக தோன்றக்கூடிய விஷயம். அப்படியே எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் என்ன சொல்ல போகிறாங்க? இதை பாருங்க, இது வந்து அந்த எழுபது எழுபத்தைந்து அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி பட்டிமன்றங்களில் மற்ற இடங்களில் பேசப்பட்ட விஷயம் அப்படின்னு தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னார். ஸோ நான் தான் காப்பி ரைட்டு அப்படின்லாம் டமார் ஆட்சிக்க மாட்டேன். இப்போ இதுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்குறீங்களா? சரி, விட்டு தள்ளுங்க. எப்பவுமே நமக்கு வழக்கில் வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக ஏராளமான பாயிண்ட்ஸை ஒரே நேரத்தில் கொண்டு வந்து குவிச்சோம் அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் வந்து அது செல்ஃப் கான்ட்ரடிக்டரியாக மாறிடும். செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்தில் நம்ம அதை பார்க்க போகிறோம். எது வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தெரியுதோ அதையே நம்ம திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கணும். ponmudi அவர்கள் விஷயத்தில் இவங்க சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இது பல வருடங்களுக்கு முன்னாடி பேசினதை அவர் ரிப்பீட் பண்ணியிருக்கார் அப்படின்னு அதையே சொல்லியிருக்கலாம். சரி, என்ன இப்போ இப்போ வந்து சுயமோட்டோ கேஸ் எடுத்திருக்காங்க, அதுக்கு முன்னாடியே ஒரு எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணி ஒரு இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு ஆமாங்க இது வந்து அன்னைக்கு இது பேசினாங்க அப்படின்றத அவர் சொல்லிக்கிறாரு. அடுத்தது அன்னைக்கு இவரே பேசியிருந்திருந்தாலும் அது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசின விஷயத்துக்கெல்லாம் கேஸ் போட முடியாது, டைம் பார்டு, அதனால வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லியிருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் அளவுக்கு அது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முகாந்திரமே இல்லை அப்படின்னு கோர்ட்டில் வந்து அந்த செக்ஷன்லாம் சுட்டி காட்டின பிறகும், ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் அல்டிமேட் அத்தாரிட்டி அப்படின்றது கோர்ட், அவங்க தான் டிசைட் பண்ணணும், தவறு நடந்திருக்கின்றதா குற்றம் இழைத்திருக்கின்றாரா அப்படின்னு கோர்ட்டு முடிவு பண்ணணும். அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுன்னு சொன்ன பிறகு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா இதுதான் வந்து பிரச்சனையை இவங்க பெருசாக்கினது. கிட்டத்தட்ட ஹைகோர்ட்டோட ஒரு கன்ஃபரன்டேஷன் மோடில் போற மாதிரி இருந்தது திமுக. சரி, இப்போ வந்து சுயமோட்டோ எடுத்திருக்காங்கன்னும் போது டக்குன்னு என்ன பண்ணியிருக்கணும், போலீஸ்லையும் சரிங்க நாங்களும் எஃப்ஐஆர் ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க, கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அப்படின்னாது ஆரம்பிச்சிருக்கணும். அதையும் செய்யலை. மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். இப்போ ராஜினாமா பண்ணிட்டதுனால அந்த கேஸ் என்ன முடிவுக்கு வந்து விட்டதா? கோர்ட்டில் சுயமோட்டோ எடுத்திருக்கிறது நடக்கத்தான் போகின்றது. ஆனால் இவங்க தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தானே இப்போ மந்திரி பதவியும் அவர் ராஜினாமா பண்ணிட்டார், கட்சி பதவியிலையும் தூக்கினாங்க, மந்திரி பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டார். அப்போ இவங்களே ஒத்துக்கிறாங்க, ஆமா நாங்கள் தப்பு பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்க தப்பு பண்ணலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் அதே ஸ்டாண்டில் இருக்கணும். இந்த மாதிரி மாத்தி மாத்தி பண்ணா அப்புறம் நாளைக்கு எப்படி போய் ஆர்கியூ பண்ண முடியும் சொல்லுங்க? சரி, இது ஒரு சொதப்பல். சாரி, சொதப்பல்லாம் சொல்ல முடியாது. அது திமுகவில் வந்து வழக்கறிஞர் அணி ரொம்ப பலமான ஒரு அணி. அதுவும் இப்போ வந்து இந்த இம்பாக்ட் பிளேயர் அப்படின்னு சொல்ற மாதிரி வட மாநிலங்களிலிருந்து நிறைய பேரெல்லாம் கொண்டாந்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்துட்டு போட்டோம். அடுத்தது செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்துக்கு வருவோம்.
இது வந்து ஏதோ பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில கொண்டு போய் நிறுத்த போகுது அப்படின்றத யாரும் யோசிச்ச மாதிரி தெரியல. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரே நேரத்தில் எல்லா பாயிண்ட்டையும் கொண்டு வந்து குவிக்க கூடாது அப்படின்னு. செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்துல இவங்க மறுபடியும் இந்த டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன், அவங்க வச்சிருக்க லாயர்லாம் மிகப்பெரிய லாயர்கள், இந்தியாவிலேயே புகழ்பெற்ற வழக்கறிஞர்கள், அவர்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. உனக்கு ரொம்ப தெரியுமாடா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏதோ சின்ன பசங்க நம்ம அப்படி டிஸ்கஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருப்போம். இப்போ ஒருத்தர் மீது ஒரு குற்றம் சாட்டப்பட்டுள்ளது, அந்த வழக்கு வந்து விசாரணை அப்படியே நீடிச்சுக்கினே போகுது அப்படின்னு சொன்னா எத்தனை காலம் அவர் உள்ளே இருக்க முடியும்? அவருடைய மனித உரிமை அதெல்லாம் வந்து மீறப்படுகிறது இல்லையா? இப்போ புதிதாக வந்த இந்த பாரதிய சட்டங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கடுமையான சில வழக்குகள் தவிர மற்ற வழக்குகள் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வரையறை வச்சிருக்காங்க. தண்டனை காலம் மேக்சிமம் எவ்வளவோ அதில் அந்த குறிப்பிட்ட காலம் அவங்க வந்து சிறையிலேயே இருந்துட்டாங்க, கேஸ் முடியல அப்படின்னு சொன்னால் அப்புறம் jailer has to initiate the process, அவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்னா வந்து நிறைய ரிலாக்ஸ்டாக கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கச்ச பாருங்க, இவர் வந்து அமைச்சராக இருந்தவர், அப்புறம் பொன்முடி அவர்களோட சேர்த்து இது ஒன்று கவனிச்சிங்களா? அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் பதவியை ராஜினாமா செய்யும் போது பொன்முடி அவர்களும் சேர்ந்து ராஜினாமா பண்றார். முதல்ல இலாகா இல்லாத மந்திரியா உள்ள இருந்தாரா? அவ்வளோ நாள் இலாகா இல்லாத மந்திரியாவே இருந்தவர் பொன்முடி அவர்கள் இங்க ராஜினாமா பண்ணணும் அப்படின்னும் போது அதான் அந்த கன்விஷன் வந்து இல்லையா, அப்போ செந்தில் பாலாஜி அவர்களும் ராஜினாமா பண்றார். இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா பண்ண வேண்டிய கட்டாயம் பொன்முடி அவர்களும் ராஜினாமா பண்றார். இது என்ன ஒரு தற்செயல் நிகழ்வா இல்ல பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா? அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இப்போ அந்த கேஸ் இழுத்துக்கினே போச்சுன்னா எத்தனை நாள் இருக்க முடியும்? இவர் வந்து அமைச்சராக இருந்தவர், இது ஃப்ளைட் ரிஸ்க்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் எந்த ரிஸ்க்கும் கிடையாதுங்க. கட்சியில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கார். அதனால இவர் பின்னாடி கட்சின்ற ஒரு அமைப்பு இருக்குன்றதுனால, அதுவும் இவர் அரசியல்வாதின்றதுனால வெளியிலலாம் போறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஸோ நீங்கள் ஜாமீன் கொடுக்கணும், இதையே ஆர்கியூ பண்ணியிருந்திருக்கணும். கோர்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா not on merits, அந்த கேஸு டிலே ஆகுது அதனால எவ்வளோ நாள் உள்ள வச்சிருக்கிறது அப்படின்ற காரணத்துல தான் வந்து ஜாமீனு கொடுத்தாங்க. என்ன பண்ணிட்டாங்க, இது ஜாமீன் அப்படியே டிலே ஆயிட்டு போகுது அப்படின்னும் போது சேஞ்ச்டு சர்க்கம்ஸ்டன்சஸ், ஏன்னா இவர் மந்திரி பதவியை ராஜினாமா பண்ண பிறகு I am no more minister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணை இவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் அப்படின்ற வழக்கு விசாரணைக்கு வருது இல்லையா, அப்போ வந்து செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு, இதை பாருங்க நான் மந்திரியா இல்லை அதனால ஜாமீன் கொடுங்கன்னு கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்னதா பார் அண்ட் பெஞ்சு அவங்களுடைய அக்கௌண்ட்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சொலிசிட்டர் ஜெனரல் வந்து இமிடியட்டா அவருக்கு பதில் சொல்றாரு. இது பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, change circumstances, I am no more minister அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத சுட்டி காண்பிக்கின்றார். இப்ப இதுதான் பிரச்சனையா போயிடுச்சு. இவங்க வந்து டிலே, அதனால எவ்வளவு நாள் உள்ள இருக்கிறது, இந்த ஆர்குமெண்ட்டிலேயே அவங்க வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து அவர் மந்திரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு அப்படின்னு யாரும் கோர்ட்டுக்கு போயிருக்க முடியாது. இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாருன்னா ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க, இந்த விட்னஸை போய் பார்த்தாரு, இல்லை இந்த விட்னஸை வந்து ஃபோனில் பேசினாரு அப்படின்னு யாராவது ஒரு ஆதாரம் கொடுக்க முடியுமா? அவர் மந்திரியா இருக்கிறதுனாலேயே வந்து அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் அப்படின்னு சொன்னா, மந்திரியா இல்லாட்டாலும் அவர் கட்சியில வந்து ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர், அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கதான் செய்யும். அப்புறம் கட்சியிலையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அந்த மாதிரி யாராலையும் சொல்ல முடியாது. இப்படி எல்லாம் வந்து ஆர்கியூ பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் அந்த மந்திரி இல்லை அப்படின்னு சொன்னதுனால தான் இப்போ வந்து அந்த மந்திரி பதவியில் இருக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல கோர்ட்டில் வந்து whether is interested in continuing இந்த போஸ்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு மூணு ஹியரிங் வந்திருக்குதுங்க. கடைசியாக என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை இல்லை ஃபார்மல் நோட்டீஸ் சர்வ் பண்ணல அப்படின்ன உடனே கோர்ட்டில் சொல்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரி டெக்னிக்காலிட்டி இதுலலாம் வந்து நீங்கள் ஹைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சரி ஏனியோ ஒரு ஃபார்மல் நோட்டீஸ் சர்வ் பண்ணிடுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அஃபிடேவிட் ஃபைல் பண்ணுறாங்க. அதில் தான் கோர்ட்டு கேட்குறாங்க, முதல்ல வந்து இன்ட்ரெஸ்டடா அப்படின்னு கேட்டவங்க இப்போ வந்து பெயிலா இல்லை பதவியா அப்படின்ட்டாங்க. ரைட்டு, சுதந்திரம் இதுதான் அடிப்படை உரிமை. சுதந்திரம் இருந்தது அப்படின்னு சொன்னால் எல்லா உரிமைகளையும் நம்மளால் வந்து மீட்க முடியும். அதனால் வந்து பதவி வேண்டாம் அப்படின்னு அப்படியே அதை துச்சமென தூக்கி எறிந்து தியாகம் செய்து விட்டார் செந்தில் பாலாஜி அவர்கள். இதில் இடி தரப்புல நிறையெல்லாம் கேட்டிருக்காங்க, மறுபடியும் வந்து அவர் வேற எந்த பதவிக்கும் வரக்கூடாது, அதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தாலும் அவர் வந்து பதவிக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கோர்ட்டு ஏற்றுக்கலை. ஏன்னா இவர் அமைச்சராக இருக்கின்றார், அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், அதனால பெயிலை கேன்சல் பண்ணணும், இதுதான் வந்து பிரேயர். இவர் அமைச்சர் பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டார், அதனால அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா சிக்கல் எங்க தெரியுமா வருது? ரைட், இதுல வந்து அந்த original case, predicate offence case, அதை வேற நிறைய ரெஃபரன்ஸ்க்கு வருதுங்க. அதுல வந்து அது சில பேர் போயிட்டு இல்லைங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை வந்து கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்லாம் வேற வந்து இந்த காம்ப்ரமைஸ் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் ரெஃபர் பண்ணுறாங்க. அந்த கேஸ்லேயே வந்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணும், இல்லை சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ற கோரிக்கையெல்லாம் இருந்தது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க, இல்லை இல்லை இது வந்து சரியாக தான் நடந்துட்டுருக்கு, அப்படி ஏதாவது இருந்தால் மறுபடியும் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த வழக்கு தொடுத்தவரிடம். இப்போ இந்த கேஸ் அப்படியே இழுத்துக்கினே போகுது, அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் கேஸ் அப்படின்னும் போது மறுபடியும் யாராவது வந்து கோர்ட்டுக்கு போகலாம். அப்போ வந்து இதை பாருங்க, இவர் அமைச்சராக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது, இவர் கட்சியில் செல்வாக்கு பெற்றவர், கட்சியில் இன்னும் அவருக்கு வந்து பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அதன் மூலம் விட்னஸ்லாம் வந்து பயப்படுவாங்க அப்படின்னு ஒரு ப்ரேயரோட போகலாம். பட் அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. கட்சியில் பதவி கொடுக்காதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. அண்ணன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்தால் தான் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸா, அவர் மார்ஸில் இருந்தாலுமே அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே இருக்குதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஆனால் சிக்கல் வேற ரூபத்தில் இங்கே வந்து வெயிட் பண்ணி நிற்குதுன்னு சொல்வேன். என்னன்னு கேட்குறீங்களா? வரிசையாக பார்த்தீங்கன்னா இந்நாள் அமைச்சர்கள் பல பேர் அவர்களை வந்து இந்த வழக்கிலிருந்து விடுவித்தது செல்லாது அப்படின்னு தீர்ப்பு வந்துட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு கூட ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சரை வந்து விடுவித்தது செல்லாதுன்னு சொல்லிட்டு ஆறு மாதத்துக்குள்ள இந்த வழக்கு விசாரணையை முடிக்க வேண்டும் அப்படின்லாம் வேற சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க அந்த லிஸ்ட்டில். இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியில் அவர்கள் அமைச்சர்களாக இருந்து அதுக்கப்புறம் அதிமுக வந்த பிறகு போட்ட வழக்கு பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் பத்து வருஷம் அதிமுகவில் ஆட்சியில் இருந்தாங்க. என்னதான் பண்ணாங்கன்னே தெரியல. இப்போ இவங்க வந்த பிறகு டக்கு டக்கு அப்படின்னு அந்த வழக்கெல்லாம் முடிச்சு வச்சுன்னுக்கிறாங்க. மறுபடியும் எல்லாம் வந்து இல்லை இல்லை விடுவித்தது செல்லாது. ஓ, கோர்ட்டில் வந்து இந்த வழக்கிலிருந்து விடுவித்தது செல்லாது அப்படின்னா அது வந்து சரியான வார்த்தை பிரயோகம். ஆனால் அமைச்சர்கள் ராஜினாமா செய்கிறாங்க. இதுக்கு வந்து ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா அமைச்சரவையிலிருந்து விடுவிப்பு. ஏன் அமைச்சரிலிருந்து நீக்கம்னு சொல்ல மாட்டீங்களா? அவ்வளோ விசுவாசமா? அப்பா புல்லரிக்க வைக்குதுப்பா இன்னைக்கு இருக்கிற ஊடகங்களுடைய விசுவாசம். இந்த ஜால்ரா ஜால்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை விட பெரிய ஏதாவது ஒன்று இருந்தா அதைத்தான் இவங்க அடிச்சுன்னுக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். சரிங்க, ஆறு மாசத்துக்குள்ள வழக்கு விசாரணை முடிக்கணும் அப்படின்னா முடிச்சுட்டு போறாங்க, இதுல என்ன அப்படின்னு கேட்கலாம். ஆனா யாராவது போயிட்டு அதிமுகவில் அவங்க செய்ய மாட்டாங்க, ஆட்சியில் இருக்கும்போதே செய்யல, அப்புறம் தானே எதிர்கட்சியா இருக்கும்போது செய்யறது. யாராவது பொழுது போகாத பொம்மோ அப்படின்னு யாராவது போயிட்டு பாருங்க. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருக்கின்றார், அதனால வந்து சாட்சிகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் அப்படின்றது தான் கேஸு. அதனால அவர் அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்து விட்டார், நீங்க கேஸை முற்றி வச்சிட்டீங்க. இப்போ இந்த ஒரு அஞ்சாறு பேருக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்குல்ல, விடுவிப்பு செல்லாது வழக்கு நடத்த வேண்டும் அப்படின்னு. இந்த சொத்து குவிப்பு வழக்கிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த விட்னஸஸ் சாட்சிகள் வந்து காவல்துறை அதிகாரிகளாக இருப்பாங்க, அதுக்கப்புறமா அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க, அதாவது இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு இதை சார்ந்தவர்கள். அதுக்கப்புறம் மேபி சில வங்கி அதிகாரிகள் இருக்கலாம். வங்கி அது வந்து உங்களுக்கு மத்திய அரசுன்னு வச்சுக்காங்க, மற்றதெல்லாம் மாநில அரசு அதிகாரிகளாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. மற்ற பப்ளிக் விட்னஸ் அப்படின்றவங்க கொஞ்சமாக தான் இருப்பாங்க. அப்போ இவர் அமைச்சராக இருக்கார் அப்படின்னும் போது ஏதோ ஒரு நாலஞ்சு பேருக்கு மேலே வந்திருக்கு இல்லையா, அப்போ இது மட்டும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாதா? எப்படி செந்தில் பாலாஜி அவர்களுடைய ப்ரீடியேட் அஃபென்ஸ் மட்டும்தான் அந்த விட்னஸ் மட்டும்தான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்களா? இவங்கெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள்ல, அப்போது அவங்கெல்லாம் வந்து பயப்பட மாட்டாங்களா? அவங்க எப்படி வந்து சாட்சி சொல்லுவாங்க? பிறர் சாட்சி ஆகிவிட்டால் என்ன பண்ணது? ஹோஸ்டைல் விட்னஸ் அந்த மாதிரி வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, நான் வந்து ஆடு திருடினா மாதிரி கனவுதாங்க கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அதனால அவர்களையும் மந்திரி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு யாராவது கோர்ட்டுக்கு போனாங்கன்னு சொன்னா லாஜிக்கலாக தானே இருக்குது ஆர்கியூமெண்ட்டு. அதுதான் சொன்னேன், இது வந்து அந்த டிலேன்ற ஆஸ்பெக்டை மட்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்தில் எடுத்திருக்கணும். I am no more a minister அப்படின்னு போனது தான் எல்லா சிக்கலுக்கும் ஆரம்ப புள்ளி. இப்போ இந்த அமைச்சர்களுக்கு எதிராக யாராவது இவர்கள் பதவியில் தொடர்வது சரியில்லைன்னு வழக்கு போட்டால் ச போட்டா பார்த்துக்கலான்றீங்களா? அது கரெக்டு. யாருக்கு அவ்வளோ தைரியம் இருக்க போகுது? இப்போ நண்பர்கள் சில பேர் கேட்டிருந்தாங்க, சார் எப்படி சார் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிரான வழக்கு வந்து எப்போ ஆரம்பிச்சது, எவ்வளோ நாள் இழுத்தடிச்சு இப்போதான் வந்து ஒரு முடிவுக்கே வந்திருக்கின்றது, பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கார் அவ்வளோதான். ஆனால் இவ்வளோ நாளாக அவர் வந்து இடைக்காலத்தில் மந்திரியாக கண்டினியூ பண்ணிட்டார்ல. அப்போது இந்த மாதிரியான ஒரு கால அவகாசம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா, முதல்ல வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான ஒரே யார்ட்ஸ்டிக்கை வச்சு எல்லாரையும் நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். சார் இதுவும் ஒரே கேஸு இதுவும் ஒரே கேஸு அப்படின்னு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரே ப்ரஷ்ஷில் பெயிண்ட் பண்ண முடியாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு கேஸ் அப்படின்றதும் யூனிக்கு. அதை விட முக்கியம் உங்களுடைய வக்கீல் என்ன ஆர்கியூமெண்ட்டை முன்வைக்கிறார், என்ன பாயிண்ட்டு முன்வைக்கிறார் அப்படின்றது தான் நம்ம கவனிக்கணும். இப்போது எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி அவகாசம் கிடைக்குமா அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சட்டம் அப்படின்றது எல்லாருக்கும் சமம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்க வக்கீல் வந்து டேலண்டடா வாத திறமை மிக்கவராக இருந்தால் அவர் வந்து திறமையா வாதாடி உங்களுக்கு வெற்றி வாங்கி கொடுக்கலாம். இல்லை கால அவகாசம் வேணும்னா கால அவகாசம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ அது உங்க வக்கீலை பொறுத்தது. அடுத்தது இந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் அப்படின்றது முக்கியம். இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ் இவ்வளோ நாளாக இழுத்தடிச்சு இப்போதானே வந்தது அப்படின்னு சொல்றாங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த டெக்னிக்காலிட்டிஸ் இதையெல்லாம் வந்து வழக்கறிஞர்கள் உபயோகப்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு கோர்ட்லேயே சொல்லியிருந்தாங்க. கரெக்டு. இது வந்து வாதத்திறமை மிக்க வழக்கறிஞர் அப்படின்னா இப்படி நிறைய விஷயங்களை அவங்களால கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்திரா காந்தி அவர்கள் அவங்க வந்து பதவிக்கு ஆபத்து வந்தது என்னன்னா, அவங்க எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு அலகாபாத் ஹைகோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வருதுங்க. அவங்க வந்து பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். ஆனா பாருங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு பிரைம் மினிஸ்டருங்க அவரு இப்போ ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா அடுத்த பிரைம் மினிஸ்டரை தேர்ந்தெடுக்கிறது எப்படி அப்படின்றது பெரிய சிக்கலாயிரும். பிரைம் மினிஸ்டர் இல்லாம ஒரு நாடு இருக்க முடியாது. சீஃப் மினிஸ்டர் இல்லாம ஒரு மாநிலம் இருக்கலாம். ஏன்னா அந்த ஜனாதிபதி ஆட்சின்னு சொல்றாங்க இல்லையா, கவர்னர் will take over. ஆனா பிரதம மந்திரி இல்லாம ஒரு நாடு இருக்க முடியாது. அதனால வந்து அவகாசம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மாசம்னு நினைக்கிறேன் சுப்ரீம் கோர்ட்ல டைம் கொடுத்தாங்க. பார்லிமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸ்ல அவங்க கலந்துக்கலாம், ஆனா வந்து ஓட்டெடுப்புல கலந்துக்க முடியாது, அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு மாச காலகட்டத்தில் தான் அவங்க வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. இது வந்து நீங்க கேஸ் பை கேஸ் பார்க்கணும். பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு மாசமா அப்படின்லாம் நீங்க கேட்கக்கூடாது. பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு ஒருத்தர் இல்லைன்னு சொன்னா நாடு என்ன ஆகும்? அதனால தான் சுப்ரீம் கோர்ட்ல முப்பது நாள் டைம் கொடுத்தாங்க. இதே வந்து நேரு அவர்கள் காலமாகிறார், அப்போ உடனடியாக ஒருத்தர் பதவி ஏற்றுக்கினார். லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் காலமாகிறார், அப்போ உடனடியாக ஒருத்தர் பதவி ஏற்றுக்கினார். யாருன்னு கேட்குறீங்களா?
குல்சாரிலால் நந்தா அப்படின்றவர் அவர் ரெண்டு முறையும் அவர் தான் வந்து இடைக்கால பிரதமராக இருந்தார். அது இடைக்கால பிரதமர், அது வந்து அவர்கள் காலமானார்கள் அப்போது இருந்த பிரதம மந்திரி. அதனால இமிடியட்டா ஒருத்தர் அந்த இடத்துக்கு வந்தார். மற்றபடி பதவி நீக்கம் அப்படின்னா யார் அடுத்தது பதவிக்கு வருது அப்படின்றது பெரிய குழப்பமா இருக்கும் இல்லையா? அந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் சீனா, அவங்கெல்லாம் வந்து நம்ம நாட்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால தான் வந்து அவங்க டைம் கேட்டு போனாங்க. கோர்ட்டும் முப்பது நாள் கொடுத்தாங்க. சரி கொடுத்தாங்க, இவங்க எமர்ஜென்சி கொண்டு வராங்கன்னு யாருக்காவது தெரியுமா? கொண்டு வந்தது அவங்களுடைய தப்பு. இதுக்காக நீங்கள் மற்றவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது. அகைன் சட்டம் எல்லாருக்கும் சமம். ஆனால் அதில் இருக்கிற அந்த லூப் ஹோல், டெக்னிக்காலிட்டிஸ் இது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா, கண்ணு நல்லா தெரிகிறவங்களுக்கு நட்சத்திரம் பகல்லையும் தெரியும்வாங்க. உங்கள் கண்ணு நல்லா தெரியல அப்படின்னா ராத்திரிலேயே நட்சத்திரம் தெரியல அப்படின்னா அதுக்கு நீங்கள் நட்சத்திரத்தை குறை சொல்லக்கூடாது, உங்கள் கண்ணை மட்டும்தான் குறை சொல்லணும். ஸோ சட்டம் அனைவருக்கும் சமம். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.